ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நடக்கட்டும். என் அன்பு குழந்தைக்காக உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண் முன்னாடி நான் காமிக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் இனிமே நடக்க போகும் எல்லாமே நல்ல மாற்றங்களாக இருக்க போகுது. அற்புதங்கள் நிறைந்ததாக இருக்க போகுது. அதிசயங்கள் நிறைந்ததாக இருக்க போகுது. எல்லாத்துக்குமே உன்னை நீ தயாராக வச்சுக்கோ. நல்லா உழைச்சி முன்னேறத்துக்கு நீ தயாராயிரு. மற்றவர்களின் கஷ்டங்களை நீ புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் நிதானத்தை மட்டும்தான் நீ கடைப்பிடிக்கணும். அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷமாக இருக்கும். நீ வேறு எதையுமே யோசித்து நீ குழம்பிக்காத. நான் இருக்கேன்ல, நான் உன் இதயத்தில் உட்காந்து உனக்கான அனைத்து வினாவிற்குமே நான் விடையளிக்கிறேன். அதை நீ நல்லபடியாக உணர்ந்து தெளிஞ்சு புரிஞ்சுக்கோ. குழந்தையின் வாழ்க்கையில் இனிமே தென்றல் காற்று மட்டும்தான் வீசப்போகுது. அந்த தென்றலை நீ அழகாக அனுபவித்து மகிழ்ந்துக்கோ. அதை போலவே தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதின்ற ஒரு காற்று இருந்தால் தான் அதை நீ அழகாக அர்த்தமுள்ள உயிரோட்டமுள்ள வாழ்க்கையாக உனக்கு மாற்ற முடியும். அப்படி இருக்கும்போது அந்த தென்றலை நீ உணரும் இல்லையா? நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் காற்று உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதல்ல பொறுமையாயிரு, சகிப்புத்தன்மையோடு இரு, அப்புறம் நம்பிக்கையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். இவற்றை எல்லாமே நீ கடைப்பிடிச்சு வந்தேன்னு வச்சுக்கோயேன், உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் வெற்றி தான். அந்த செம்மையான வாழ்க்கைக்கு நீ உன்னை தயார்படுத்திக்கோ. அந்த வழியாக நான் இருப்பேன் உனக்கு துணையா. எத்தனை இடர் வந்தாலுமே, எல்லாமே எந்த சோதனை வந்தாலுமே, எத்தனை காலம் ஆனாலும் நான் உன்னை என்றைக்குமே கைவிட மாட்டேன். என் குழந்தையோட வாழ்க்கையில் உனக்கான வசந்த காலத்தை நான் நெருங்க வச்சிட்ருக்கேன். அது கூடிய சீக்கிரம் உன் கையில் கிடைக்க போகுது. எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் பாக்கியம் இருக்கிறதான்னு நீ என்கிட்ட வந்து ஏக்கத்துடன் கேட்கிட்டே இல்லையா? உன் தந்தை, உன்னுடைய அப்பா உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று நினச்சிக்கிட்டு தானே என்னிடம் வந்து இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கிற. உனக்கானது என்பது இனிமேல் கேட்டு கிடைப்பது என்பதை விட உனக்காக என் அப்பா என் அம்மாவாக என் அன்பாய் அரவணைப்பாய் ஆசீர்வாதங்களாய் உனக்கு நான் கிடைக்க வைக்கிறேன். அதில் உனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையும் நான் அளிக்க போகிறேன். அதில் எல்லா மங்களமும் உனக்கு இருக்க போகுது. எல்லா சுபிட்சமும் உனக்கு கிடைக்க போகுது. நீ எதிர்பார்த்ததை விட இப்படி தான் இருக்குன்னு உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இல்லையா? அதை விட பல மடங்காக உனக்கு அளிக்க போகிறேன். அந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு தொந்தரவுமே உனக்கு இருக்காது. நீ நல்லா இருப்ப. இது என்னுடைய சத்திய வாக்காக நீ எடுத்துக்கோ. எல்லாமே கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாயப்பா மேலே நம்பிக்கை வச்சு சற்று பொறுமையாயிரு. உனக்கான நல்ல பலனை நிச்சயமாக உன்னை வந்து சேரும்படி நான் செய்கிறேன். இந்த ஒன்றை மட்டும் நீ நல்லா உன் மனசுலையும் புத்திலையும் ஏற்றி வச்சுக்கோ. அது என்ன தெரியுமா? நானே நிரந்தரம்.
மற்றவை எல்லாமே கலைந்து போகும் மேகங்கள். இதை மட்டும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ நிச்சயமாக நீ உச்சத்தை அடைவ. அதற்கு நானே பொறுப்பெடுத்துக்கிறேன். உன்னுடைய வேண்டுதல் எல்லாமே கூடிய சீக்கிரம் நிறைவேறணும்னு தானே நீ ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்க. அப்படின்னா இதை செய். முக்கனுடைய தேங்காவை எடுத்துகிட்டு வந்து எனக்கு நிவேதனமாக கொடு. மற்றதை நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரமே நான் நிறைவேற்றி காமிக்கிறேன். எனக்கு முக்கனுடைய தேங்காவை எடுத்துகிட்டு வந்து எனக்கு நிவேதனம் செய். உன்னுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறுற வரைக்கும் சாயப்பா மீது நம்பிக்கையை வச்சு பொறுமையாக காத்திரு. கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். நான் இருக்கேன். நல்லது மட்டும்தான் கிடைக்கும். நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும்.